ஹலோ எவ்ரிவன், டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மொறு மொறுன்னு sweet corn வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பூண்டு, அது கூடவே மூணு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்வீட் கார்ன் முத்துக்களை இதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். அதோடவே பாலக்கீரையோட தண்டு இதில் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சுருக்கேன், அதை மசிச்சு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு அரிசி மாவை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். இந்த ஒரு மாவை வச்சு கட்லட், பக்கோடா, வடை எல்லாமே பண்ணலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்குங்க. எல்லாமே ஒரே சைஸ் வர்றதுக்காக பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தட்டி போட்டோம்னா ஒரு ஹெல்த்தியான மொறு மொறுன்னு டக்குன்னு வடை ரெடி ஆயிடுச்சு. இது சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.